வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எலியட்ஸ் கடற்கரை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி அதனுடைய ஹிஸ்டரியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சென்னை தன்னை கொண்டாடும் இடம் அப்படின்னு சொன்னால் இந்த கடற்கரை தான். எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் காற்றை நிரப்பும் அமைதியை வந்து நீங்கள் இன்னும் அனுபவிக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா நிதானமான உலா வருவதற்கோ அல்லது குடும்பம் நண்பர்களுடன் வந்து ஒரு அழகான மாலை பொழுதை வந்து கழிப்பதற்கோ அதற்கான ஒரு சிறந்த சூழலை வழங்கும் கடற்கரை அப்படின்னு சொன்னால் இங்கே தான் இருக்கிறது. அதாவது எட்வர்ட் எலியட்ஸ் பீச் அல்லது எலியட்ஸ் பீச் பிரபலமாக அறியப்படும் சென்னையின் விருப்பமான கேங்கவுட் இடங்கள்ல வந்து ஒன்றாகவும் தென்னிந்தியாவில் உள்ள தூய்மையான மற்றும் அழகிய கடற்கரைகளில் வந்து ஒன்றாகவும் இந்த எலியட்ஸ் கடற்கரை வந்து சென்னையின் பரபரப்பான சுற்றுப்புறங்களில் வந்து ஒன்றாக வந்து பெசன்ட் நகர்ல வந்து அமைந்திருக்கிறது. இந்த காரணத்திற்காக கடற்கரை வந்து பெரும்பாலும் வந்து பெசன்ட் நகர் வந்து கடற்கரை என்றும் கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா எலியட்ஸ் கடற்கரைக்கு வந்து செல்லாமல் சென்னைக்கான எந்த பயணமும் வந்து முழுமையடையாதுன்னு தான் சொல்லணும். அத்தகைய வசீகரம் தான் இந்த மணல்களும் அலைகளும் வந்து வெளிப்படுத்துகின்றதா. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் நாட்களில் இருந்த தலைமை மாஜிஸ்திரேட் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளராக வந்து இருந்த எட்வர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரான்சில் எலியட்டின் பெயரால் இந்த கடற்கரைக்கு வந்து பெயரிடப்பட்டதாம். அதாவது இந்த கடற்கரைகளில் வந்து அடையாளங்களில் ஒன்று தான் வந்து கார்டு ஸ்மீட் நினைவு சின்னமாகவும் இருக்கிறது. இது வந்து ஒரு டச்சு மாலுமியின் வந்து நினைவாக அமைக்கப்பட்டு இருக்கிறதாம். அதாவது ஒரு பெண்ணை வந்து நீரில் மூழ்கி காப்பாற்ற முயன்ற போதுதான் தனது வந்து உயிரை வந்து தியாகம் செய்தாராம். இந்த எலியட்ஸ் கடற்கரை மெரினா கடற்கரையின் இறுதி புள்ளியாகவும் மேலும் வந்து இது நகரத்தின் மிகவும் ஒரு அழகான இடங்கள்ல வந்து ஒன்றாகவும் நகர மையத்திற்கு அருகில் அமைந்திருந்தாலும் இந்த கடற்கரை வந்து பெரும்பாலான நாட்கள்ல கூட்டம் அதிகமாக வந்து இருக்காதாம். ஆழமான நீலக்கடல் மற்றும் அற்புதமான மணல் ஆகியவற்றின் அழகை வந்து நீங்கள் அனுபவிக்க உதவும் ஒரு காரணி குதிரை சவாரி மற்றும் சுற்றியுள்ள சுவையான உணவுகளை பார்ப்பது உட்பட கடற்கரையில வந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பல நடவடிக்கைகள் வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எலியட்ஸ் கடற்கரையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த ஹிஸ்டரி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஹிஸ்டரியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.